எதை பத்தி பார்க்க போனா புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்தி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் ஒரு போட்டோ காமிக்கிறேன், சரிங்களா?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
இவர் பேர் சொல்லாம இவர் செஞ்ச நன்மைகளை பத்தி உங்களால சொல்ல முடியுங்களா?
ஆ. சொல்ல முடியும்.
இவர் யாருன்னு தெரியுதா?
விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
விஜயகாந்த்னா என்னன்னு தெரியுங்களா? அதாவது வந்து மதுரையில பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர் அவரு.
ஓகே.
புரியுதுங்களா? அதாவது முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அவருடைய எத்தனை இழப்பு இழந்திருக்காரு தெரியுங்களா? எத்தனை பேர் கேலி பண்ணாங்க அவரை. அவ்வளவுலாம் எனக்கு பண்ணி இருந்து அவர் நினைக்க எவ்வளவு இந்த செய்ய முடியும் குழந்தைகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அத்தனை பேருக்கும் தன்னை அறியாமலே செஞ்சிருக்காரு. ஆனா வெளியே தெரியவே இல்லை.
விஜயகாந்த் அவர்கள்.
எவ்வளவோ செஞ்சிருக்காரு, ஆனா எதுவுமே வெளியே தெரியல. அவர் இறந்த பிறகுதான் தன்னை அறியாம ஒவ்வொருத்தரும் போய் அவங்களுக்கு கடமை செலுத்துறாங்க பாத்தியா, அப்பதான் புரிஞ்சுச்சு. சோ இவ்வளவு ஜனங்க மத்தியில இவ்வளவு பேர் எடுத்திருக்காரு, செஞ்சிருக்காரு.
ம்.
அதனால இவ்வளவு வந்து அப்பதான் ஜனங்களா ஏத்துக்கிச்சுங்க எல்லாருமே. முன்னாடியே வந்து அவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கூட்டம் பயங்கரமா கூடும். நல்லா மதுரை மாநாட்டுக்கு போயிருக்கேன், சமுக்க மைதானத்துல.
ஆ ஆ சரிங்க.
என் சொந்த ஊர் மதுரை. ஆனா நான் HMல வேலை செஞ்சு ரிட்டையர் ஆயிட்டேன்.
ஆ சரி.
ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி டிஃபென்ஸ்ல ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆயிட்டேன்.
ஆ
விஜயகாந்த் அவ்வளவு பிரியம் எனக்கு.
ஆ
என் வீட்லயே கிட்டத்தட்ட 8 போட்டோ 9 போட்டோ வச்சிருக்கேன் விஜயகாந்த் போட்டோ.
ஆ சரி.
சின்ன வயசுல அவரு இப்ப நடிச்சதுல இருந்து அவ்வளவு படத்தினுடைய போட்டோவும் நான் என் வீட்டுல வச்சிருக்கேன்.
ம்
இப்பவும் என் பர்சனல் எல்லாத்துலயுமே அவர் போட்டோ தான் வச்சிருக்கேன்.
ம்.
அவ்வளவு ஃபேமஸான மனுஷன் இன்னைக்கு எங்கிட்ட எல்லாம் இல்ல. எல்லார் இதயத்திலையும் குடி விட்டு போயிட்டாரு.
ஆமா.
இன்னைக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதுக்காக ஊர்ல இருந்து வந்திருக்கேன் நான்.
ஆ.
மதுரையில இருந்து பிறந்த நாள் இதுக்காக வேண்டிய வந்திருக்கேன். இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு இன்னைக்கே வந்துட்டேன்.
நாளைக்கு பிறந்த நாளைக்கு இன்னைக்கே வந்துட்டீங்க.
நாளைக்கு இருந்துட்டு நாளைக்கு சாயங்காலம் ஊருக்கு சென்னைக்கு போவேன், போட்டு மதுரைக்கு போவேன்.